உன்னையன்றி ஒருவரையும் நம்புகிறேன், பின்னை ஒருவரையும் பின் செல்லேன், பன்னிருகை கோலப்பா, வானோர் கொடியவினை தீர்த்தருளும் வேலப்பா, செந்தில் வாழ்வே என்று அந்த எல்லாம் வல்ல முருகப்பெருமானின் திருவடிகளை என் மனதிலே நினைத்து சிலப்பதிகாரம் பற்றிய ஒரு தொடர் சொற்பொழிவு ஒன்றினை என்னுடைய யூடியூப் சேனலான பாலாவின் குரல் யூடியூப் சேனலில் வெளியிடலாம் என்ற எண்ணத்தில் இருக்கிறேன். அதற்கான முதல் காணொளி இது. நண்பர்கள் அனைவரும் எனக்கு ஆதரவு தர வேண்டும் என கே வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய யூடியூப் சேனலான பாலாவின் குரல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் ஐகானை தொட்டு ஒவ்வொரு முறை என்னுடைய காணொளி வெளியிடப்படும் போதும் தங்களுக்கு மெசேஜ் வருவதற்கான அந்த ஏற்பாட்டை செய்து கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய உரையை தொடங்குகிறேன். தமிழில் காப்பியங்களை பற்றி பேசும்போது காப்பியங்கள் அல்லது காவியங்கள் என்பவை நீண்ட கதைகள். தற்போது நாம் நீண்ட கதைகளை நாவல் அல்லது புதினம் என்ற பெயரில் படிக்கிறோம். இக்காலத்திலே படிக்கின்ற அந்த புதினங்கள் சுமார் ஒரு மணி முதல் இரண்டு மணிக்குள் படிக்கும் வகையிலே அமைந்திருக்கின்றன. ஆனால் நாற்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஐம்பது அறுபதுகளில் எழுதப்பட்ட நாவல்களை நாம் பார்த்தோமானால் அவைகள் சில சமயம் ஐந்து பகுதிகள் கூட வரும் அளவிற்கு மிக மிக பெரியதாக இருந்தது. அதை போன்ற ஒரு தொடர் நிலை செய்யுள் என்பதுதான் காப்பியம். இவை அந்த காலத்தில் செய்யுள் வடிவத்தில் எழுதப்பட்டன. தமிழ் மொழியிலே காப்பிய காலம் என்றொரு காலம் உண்டு. ஆனால் அதற்கு முன்னாலும் தமிழ் இலக்கியத்தில் பல இலக்கியங்கள் உருவாகி இருக்கின்றன. தமிழில் முதலில் உருவான நூல் தொல்காப்பியம் என்று கூறப்படுகிறது. இந்த நூலின் பெயரிலேயே காப்பியம் என்ற சொல் இடம்பெற்றிருக்கிறது. இருந்தாலும் இது ஒரு இலக்கண நூல்.
எழுத்து, சொல், பொருள் ஆகிய மூன்று தலைப்புகளிலே, மூன்று அதிகாரங்களிலே பல்வேறு துணை தலைப்புகளில் தொல்காப்பியர் இந்த நூலை செய்யுள் வடிவிலே எழுதியிருக்கிறார். ஒரு இலக்கண நூலை எழுத வேண்டும் என்றால் எடுத்துக்காட்டாக உவமை அணிக்கு விளக்க வேண்டும். உவமை அணி என்றால் என விளக்க வேண்டும் என்றால் உவமை அணி என்ன என்பதை சொல்லி அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு தந்து விளக்க வேண்டும். என்பிலதனை வெயில் போல காயுமே அன்பிலதனை அறம் என்கின்ற குறளை சொல்லி உவமை அணியை விளக்கலாம். என்பில்லாத புழு பூச்சிகளை எவ்வாறு சூரியன் சுட்டு பொசுக்குமோ அதுபோல அன்பில்லாதவர்களை அறம் சுட்டு பொசுக்கும். எனவே பிற உயிர்களிடத்தில் அன்போடு இருங்கள் என்பதை வள்ளுவ பெருமகனார் சொல்லியிருக்கிறார் இந்த குறளிலே. இது உவமை அணிக்கு எடுத்துக்காட்டாக சொல்லப்படுகின்ற ஒரு குறள். இந்த இலக்கணத்தை எழுதுகிற அந்த ஆசிரியருக்கு திருக்குறள் தெரிந்திருக்க வேண்டும். அதனால்தான் அவர் அதனை உதாரணமாக தருகிறார். அதே போல தொல்காப்பியர் எழுத்ததிகாரம், சொல்லதிகாரம், தமிழுக்கே உரிய சிறப்புடைய பொருளதிகாரம் ஆகியவற்றை பற்றியெல்லாம் இலக்கணங்கள் எழுதுகிறார் என்றால் அவருக்கு முன்னால் எத்தனை நூல்கள் தோன்றியிருக்க வேண்டும்? இருந்திருக்கின்றன. ஆனால் அவையெல்லாம் இப்போது நமக்கு கிடைக்கவில்லை. கால வெள்ளத்தால் அவையெல்லாம் அழிந்து போய்விட்டன. தொல்காப்பியத்திற்கு பிறகு சங்க இலக்கியங்கள் தோன்றின. அவை பதினெண் மேல்கணக்கு நூல்கள் என்று அழைக்கப்படுகின்றன. பதினெண் மேல்கணக்கு நூல்கள் என்றால் எட்டு தொகை பத்து பாட்டு என்றும் நாம் அழைக்கலாம். எட்டு தொகை என்பது சிறு சிறு பாடல்களை கொண்டு தொகுக்கப்பட்டுள்ள எட்டு நூல்களை கொண்ட ஒரு நூல். அதே போல நீண்ட நெடிய பாடல்களை கொண்டது பத்து பாட்டு. நற்றிணை நல்ல குறுந்தொகை ஒத்த பதிற்று பத்து அப்பா சொல்றாங்க. நற்றிணை நல்ல குறுந்தொகை ஐங்குறு நூறு ஒத்த பதிற்று பத்து ஓங்கு பரிபாடல் கற்றறிந்தோர் ஏத்தும் கலி அகம்புறம் என்ற இத்திரத்து எட்டு தொகை என்ற ஒரு வெண்பா இந்த எட்டு தொகையில் உள்ள எட்டு நூல்களை நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறு நூறு, பதிற்று பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு ஆகிய எட்டு நூல்களையும் சொல்லுகின்ற ஒரு வெண்பா பாடலாகும். இதை போலவே பத்து பாட்டில் இருக்கின்ற பத்து நூல்கள் எவை எவை என்பவற்றை கூறுகின்ற ஒரு வெண்பாவும் உண்டு. முருகு, பொருநாறு, பானிரண்டு, முல்லை, பெருகு வளமதுரை காஞ்சி, மருவினிய கோல நெடுநல்வாடை, கோல் குறிஞ்சி பட்டினப்பாலை, கடாத்தொடும் பத்து.
முருகு என்பது திருமுருகாற்றுப்படை, பானிரண்டு என்பது சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, முல்லை என்பது முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, நெடுநல் வாடை, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, மலைபடுகடாம் ஆகிய நூல்கள் அடங்கிய பத்து பாட்டுகள், நீண்ட நெடிய பாட்டுகள் கொண்ட இந்த நூல்தான் பத்து பாட்டு. இதன் பின்னால் சங்கம் மருவிய காலம் என்று ஒரு காலம் இருக்கிறது. இந்த காலத்திலே எவ்வாறு பதினெண் மேல்கணக்கு நூல்கள் என்று நாம் சொல்கிறோமோ அதை போல பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் ஆகியவை எழுந்தன. இவை நீதி இலக்கியங்கள் என்றும் பெரு அழைக்கப்படுகின்றன. திருக்குறள், நாலடியார், பழமொழி, இன்னா நாற்பது, இனியவை நாற்பது போன்றவை இந்த நூல் இவ் இவ்வகையில் அடங்கும். இதற்கும் ஒரு வெண்பா உண்டு. நாலடி, நான்மணி, நா நாற்பது, ஐந்திணை, முப்பால், கடுகம், கோவை, பழமொழி, மாமூலம், இந்நிலைய காஞ்சியுடன் ஏலாதி என்பனவும் கைநிலையும் ஆம் கீழ்கணக்கு என்பது அந்த பாட்டு. நாலடியார், நான்மணி கடிகை, இன்னா நாற்பது, இனியவை நாற்பது, கார் நாற்பது, களவழி நாற்பது, இந்த நாளையும் தான் அங்க நா நாற்பது என்று சொல்லியிருக்கிறார்கள். ஐந்திணை ஐம்பது, ஐந்திணை எழுபது, திணைமொழி ஐம்பது, திணைமொழி நூற்றி ஐம்பது ஆகியவற்றை ஐந்திணை என்ற சொல்லாலே சொல்லியிருக்கிறார்கள். பால் என்பது திருக்குறள், திரிகடுகம், ஆசாரக்கோவை, பழமொழி நானூறு, சிறுபஞ்ச மூலம், கைநிலை, முதுமொழி காஞ்சி, ஏலாதி ஆகியவை இந்த பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் அடங்கும். தமிழ தமிழ் இலக்கியத்தில் பெருங்காப்பியங்கள் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் தான் தோன்றின என்று நாம் அறுதிட்டு சொல்ல முடியாது. ஏனென்றால் சிலப்பதிகாரமும் மணிமேகலமும் மணிமேகலையும் சங்கம் மருவிய காலத்தில் தோன்றின. இவற்றின் கதைப்பொருள் ஒன்றுக்கொன்று தொடர்புடையவை. ஆகையால் இவை இரண்டையும் நாம் இரட்டை காப்பியங்கள் என்று அழைக்கிறோம். காப்பிய காலம் என்று தமிழில் ஒரு குறிப்பிட்ட காலத்தை அறுதியிட்டு கூற முடியாது என்று நான் சொன்னேன். கிமு இரண்டாம் நூற்றாண்டில் தோன்றிய சிலப்பதிகாரம் தொடங்கி கால இடைவெளி விட்டு காப்பியங்கள் தோற்றம் பெறுவதை காப்பியங்களின் கால வரலாறு நமக்கு உணர்த்துகிறது. ஒரே சீராக அன்றி நெருங்கியும் இடைவிட்டும் இருபதாம் நூற்றாண்டு வரை காப்பிய இழை காணப்பெறுகிறது என்று அறிஞர்கள் கூறுவர். இந்த தொடக்க உரையுடன் சிலப்பதிகாரம் பற்றிய செய்திகளை அடுத்த காணொளியில் காண்போம். வணக்கம்.